மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பெயரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றி நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றி ஒவ்வொரு முக்கியமான சின்ன சின்ன விஷயங்களையும் பார்த்துட்டு இருக்கிறோம். அது இந்த சில நாட்களாக ஒரு 7-8 தொடர். அதில் ஜெபமாலை எப்படி பைபிளில் முன்குறித்து வைக்கப்பட்டிருக்கிறது, எந்த வடிவத்தில் பழைய ஏற்பாட்டிலலாம் இருக்குது, புதிய ஏற்பாட்டில் இருக்குதுன்னு நம்ம ஒவ்வொன்றா பார்த்துட்டு வரோம். அன்பானவர்களே, இதை முழுசாக எல்லாரும் பார்த்துருக்க வாய்ப்பில்லை. கண்டிப்பாக அவர்களுடைய வசதிக்காக இதுவரை வந்த எல்லா வீடியோக்களின் லிங்க்கும் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, கீழே நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணும்னு ஆசைப்பட்டாலும் இதே டிஸ்கிரிப்ஷனில் நீங்கள் பாருங்கள். அதுக்குண்டான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இருக்குது, நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அன்பானவர்களே, இன்று மீண்டும் ஒரு ஜெபமாலை பற்றிய ஒரு பழைய ஏற்பாட்டில் ஒரு அடையாள பொருள், அதை இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறோம். 2 அரசராகமம் 13வது அதிகாரம் 21வது வசனம். அப்போது ஒரு மனிதனை புதைக்க சென்று கொண்டிருந்த சில இஸ்ராயலர் அக்கொள்ளை கூட்டத்தினரை கண்டு பிணத்தை எலிசேயுவின் கல்லறையிலே போட்டனர். அப்பிணம் எலிசேயுவின் எலும்புகளின் மேல் பட்டவுடன் அம்மனிதன் உயிர்த்து எழுந்தான். 2 அரசராகமம் 13ஆம் அதிகாரம் 21வது வசனம். எப்படின்னா, எலிசேயு வாழ்ந்த நாட்டில் அந்த நாட்டை பிடிக்கிறதுக்கு ஒரு கொள்ளை கூட்டம் வரும். அப்படி வர்றப்ப ஒரு இறந்த மனிதனுடைய உடலை அடக்கம் செய்கிறதுக்காக சில பேர் என்ன பண்ணுவாங்க, அந்த மனிதனுடைய உடலை தூக்கிட்டு போவாங்க. அப்போ தான் அந்த கொள்ளை கூட்டம் வர்றதை பார்த்து பயந்து போய் என்ன பண்ணுவாங்க, அந்த எலிசேயுடைய கல்லறை மேலே அந்த பிணத்தை வச்சுட்டு ஓடிடுவாங்க. அப்போ அந்த எலிசேயுனுடைய எலும்புக்கூடு அதன் மேல் அந்த வைக்கப்பட்ட அந்த உடல் உடனே உயிர் தெழுந்து அந்த மனுஷன் உயிர் தெழுந்துட்டான். இப்போ இதில் எலிசேயுனுடைய எலும்பு கூட்டுக்கு ஒரு மனிதன், செத்துப்போன ஒரு மனிதனுடைய உடலுக்கு உயிர் கிடைத்ததென்றால் ஜெபமாலைக்கு எவ்வளவு வல்லமை இருக்கும். எலிசேயு இறந்து பல நாட்கள் ஆயிருக்கும். அந்த அவர் உடம்பெல்லாம் மக்கி போய் எலும்பு மட்டும் இருந்திருக்கும். அந்த ஒரு எலும்புக்கு ஒரு மனிதனை, இறந்து போன ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கின்ற வல்லமையை கடவுள் கொடுத்திருந்தால் மாதாவிற்கும் மாதா கொடுக்கின்ற இந்த ஜெபமாலைக்கும் கடவுள் எவ்வளவு வல்லமை கொடுத்திருப்பார். அப்போ அந்த எலும்புக்கூடு ஜெபமாலை, எலிசேயு மாதா, இதெல்லாம் நம்ம பொருத்தி பார்த்தால் மிகப்பெரிய உண்மை நமக்கு கிடைக்கிறது. அது ஜெபமாலை என்பது மிக வல்லமையான ஆயுதம்.
மண்ணோடு மண்ணாக மக்கி போகின்ற எலும்பு கூட்டுக்கு ஒரு மனிதனை உயிர்ப்பிக்கின்ற வரத்தை கடவுள் கொடுத்திருக்கிறார். அப்போ ஏன் மாதாவிற்கும் மாதா தருகின்ற இந்த ஜெபமாலைக்கும் வல்லமையை கடவுள் ஏன் கொடுத்திருக்க முடியாது? கண்டிப்பாக முடியும். அப்போ மாதா பக்தி வேணான்றவங்க, இந்த ஜெபமாலை பக்தி வேணான்றவங்களாம் கடவுளை எதிர்க்கின்றவர்களாக ஆகிறார்கள், திமிர்வாதக்காரர்களாக ஆகின்றார்கள். பைபிளை நம்பினால் எலிசேவியனுடைய அந்த கல்லறையின் மேல் வைக்கப்பட்ட அந்த நிகழ்ச்சியையும் நம்பணும். அதை மட்டும் நம்பிட்டு மாதாவையும் மாதா தருகின்ற ஜெபமாலையும் நம்பவில்லை என்றால் அது கடவுளை எதிர்க்கின்ற பிசாசுத்தனமாக ஆகிவிடும். அன்பானவர்களே, இந்த மாதிரியெல்லாம் நம்மளை குழப்புகின்ற ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. ஜெபமாலை வேணாம், மாதா பக்தி தேவையில்லை அப்படின்ட்டுலாம் சொல்லக்கூடிய ஆட்கள் நிறைய இருக்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் இந்த மாதிரியான வசனங்களெல்லாம் கொடுத்து திருப்பி பதிலடி கொடுக்கணும். நாம திருப்பி அவங்க நம்மள்கிட்ட வந்து பேசவே கூடாது. அவங்கள வந்து வாய் அடைக்கணும் நாம இந்த வசனத்தை வச்சு. அதற்கெல்லாம் உதவுறது தான் இந்த மரியன்னைக்கான ஒரு சேனல். நீங்கள் இந்த மாதிரியான வசனங்கள்லாம் இனிமேலுக்கு வர இருக்குது. ஒரு 30-40 வசனங்கள் இந்த மாதிரியான என்று பார்த்த மாதிரியான வசனங்கள் ஜெபமாலையோடு தொடர்பு படுத்தப்பட்டு இனிமேல் வர இருக்குது. தொடர்ந்து பாருங்கள். இந்த வீடியோவை நீங்களே வச்சுருக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான விளக்கங்கள்லாம் போனால்தான் ஜெபமாலைக்கான ஒரு பக்தியை பரப்புவதற்கான ஒரு வாய்ப்பு எல்லாருக்குமே கிடைக்கும். அதனால் அந்த சேவையை செய்ய உங்களை அன்போடு மாதாவின் பெயரால் கேட்கின்றேன். அன்பானவர்களே, இன்னொன்று, நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, என்னால் தியானம் பண்ணி ஜெபமாலையை தியானிக்க முடியல, 10 மணியை நான் சொல்கிறேன், ஒரு ஜெபமாலையை நான் சொல்கிறேன், வாய் தான் சொல்லுது, அந்த தேவரகசியத்தை தியானிக்க முடியல அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. அதற்கெல்லாம் வரக்கூடிய தொடர்லேயே நமக்கு வழி இருக்குது. என்னென்னா, ஜெபமாலையை தேவரகசியத்தை தியானித்து ஜெபமாலை சொல்கிறது எப்படி, ஒரே நேரத்தில் தியானமும் வாய் வழியாக இந்த ஜெபமாலையும் செய்வது எப்படி என்ற அருமையான ஒரு பதிவுகள்லாம் வர இருக்குது. நீங்கள் தொடர்ந்து மரியன்னைக்கான ஒரு சேனலோடு தொடர்பில் இருங்கள். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக, தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். நன்றி. மரியாயே வாழ்க.